பெற்றோர்கள் பிள்ளைகள் நல் உறவுக்கு மற்றும் இந்திய மதத்திற்கு நல்லதை செய்யாவிட்டாலும் கெட்டதை செய்யாதீர்கள். புறநானூறு. நல்லது செய்தில் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். விளக்கம்: நல்லது செய்தலை செய்யவில்லை என்றாலும் கெட்டது செய்தலை விட்டுவிடுங்கள். தமிழக பல முன்னணி தொலைக்காட்சிகளில் நடைபெறும் நாடகங்களில் பிள்ளைகளின் வாழ்க்கை துணைவர்களை தேர்ந்தெடுப்பதில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் முரண்பட்டு, பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களுடன் முரண்பட்டு வாழ்க்கை துணைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருமணங்கள் நடைபெறுவதாக சித்தரிப்பது பெற்றோர்கள் பிள்ளைகள் இடையே உள்ள அன்பான அறமான நல்லுறவை மற்றும் இந்து மத பண்பாடுகளை தூற்றுவதாக மற்றும் அழிப்பதாக உள்ளது. நல்லது செய்தலை செய்யவில்லை என்றாலும் கெட்டது செய்தலை விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.